வணக்கம். இன்றைக்கி ஒரு 600 what BLDC motor சர்வீஸ்க்கு வந்திருக்கு. இது நம்ம போட்டது கிடையாது, வேறு யாரோ போட்டு கொடுத்துருக்காங்க. ரிப்பேர் ஆகிருக்கு, ரொம்ப நாளாக எடுத்து வச்சிட்ருக்கேன். 2-3 வருஷத்துக்கு முன்னாடி போட்டது. மோட்டரோட கண்டிஷன் பாருங்கள், உள்ளே ஃபுல்லாக தண்ணி போயிட்டு இந்த மூடி உடஞ்சிருக்கு, டாப் கேப் உடஞ்சிருச்சு, ஓட்டை பார்த்தீங்கன்னா தெரியும். சென்டர் சாஃப்ட் மேக்னெட்டோட நிலைமையை பாருங்கள். ஒரு மணி நேரமாக ட்ரை பண்ணுறேன், ஆனால் இதை வெளியே எடுக்க முடியல. சென்டர் சாஃப்ட்டு நல்லா பூராமே அப்படியே சாப்பிட்ட மாதிரி இருக்குது. எவ்வளோ இருக்குது பாருங்கள், துரு ரஸ்ட்டு எல்லாம் பூரா அப்படி இருக்குது. மோட்டார் ரீஸ்டோரேஷன் கண்டிஷனில் தான் இருக்குது. என்ன பண்ண முடியும்னு தெரியல. பேரிங் எல்லாம் பாருங்கள், கொஞ்சம் கூட எதுவுமே ஷேக்கிங் கூட கிடையாது. கொஞ்சம் கூட இம்ப்ளர் எல்லாம் உடச்சி எடுத்திருக்காங்க. அவங்களே வந்து கழட்டியிருக்காங்க, கழட்ட முடியாமல் நிறைய பார்ட்ஸை உடச்சிட்டாங்க. நிறைய நெட்டு போல்டெல்லாம் மிஸ்ஸிங்கு. இருக்கிறத மட்டும் ஒரு அட்டைப்பெட்டியில் பேக் பண்ணி கொண்டு வந்தாங்க. சரி பார்த்துட்டு தான் சொல்ல முடியும், வச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்று வாங்கி வச்சாச்சு. இன்றைக்கி தான் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஆனால் எதுவுமே கொஞ்சம் கூட இம்ப்ரூவ்மெண்ட்டே கிடையாது. சாப்பிட்டு வெளியே எடுக்கலன்னா, ஏன்னா கொஞ்சம் ஃபோர்ஸாக அடிச்சிங்கன்னா மேக்னெட் வந்து ஓப்பன் ஆகி வெளியே வந்துடும். அப்படி இல்லை மேக்னெட் வந்து தூள் தூளாக போயிடும். இது ஆல்ரெடி உடஞ்சிருக்கா இல்லை நல்லா இருக்கான்ற கண்டிஷனே தெரியல. மேக்னெட்டே கண்ணுக்கு தெரியல, அந்தளவுக்கு இருக்குது. உள்ள ஃபுல்லாகவே கொட்டிக்கிட்டு தான் இருக்குது, டஸ்ட்டு ஒன்றே கொட்டிக்கிட்டு இருக்கு. உள்ளே பார்த்தீங்கன்னா என்ன கண்டிஷனில் இருக்குது பாருங்கள். எஸ்எஸ் பாடி, உள்ளே இருக்கிற சாஃப்ட்டு, காப்பர் ஒயர் வைண்டிங் எல்லாமே பார்த்திங்கன்னா பயங்கரமான கண்டிஷனில் இருக்குது. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஓகே அப்படின்னா எல்லாமே பூரா ரீஸ்டோர் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு புதுசாக எல்லாம் மாற்ற வேண்டியது தான். இல்லை அப்படின்னா ரிட்டன் தான் கொடுத்தாகணும். ஏன்னா அவ்வளோ ரிஸ்க் எடுத்து பண்ணி ஒர்க் வேஸ்ட்டு தான். ஏன்னா அதுக்கு புது மோட்டரே வாங்கிட்டு போயிடலாம்.
ஒரு வழியாக சென்டர் சாஃப்ட்டை கழட்டியாச்சு. சென்டர் சாஃப்ட் மேக்னெட்டோட நிலைமையை பாருங்கள் எப்படி இருக்குன்னுட்டு. உள்ளே ரப்ப வந்து பார்த்திங்கன்னா சேரா மண்ணா என்னன்னே தெரியல, பூரா பிளாக்காகவே இருக்குது. மேக்னெட்டோட ஷேப்பும் தெரியல. அநியாயத்துக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க இந்த மோட்டாரை. வைண்டிங் எல்லாம் செக் பண்ணிவிட்டு இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஒர்க் ஆகுமா ஆகாதான்றது ஒரு முடிவுக்கே வர முடியல, அந்தளவுக்கு இருக்குது. முடிச்சுட்டு ரொட்டேட் ஆகுதா இல்லையான்றதை பார்ப்போம்.
இந்த மோட்டாரை வந்து பார்த்திங்கன்னா ஒன் டேக்கு அப்புறம் ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணிவிட்டு சென்டர் சாஃப்ட்டு ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிட்டு பேரிங் மாற்றியாச்சு. வேறு எதுவும் போடல. போர்டு புது போர்டு போட்டு டெஸ்டிங்காக வந்து ஆன் பண்ண போகிறோம். மோட்டார் நல்லாவே ரொட்டேட் ஆகுது. வைண்டிங் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அடி வாங்கி ஒன்றும் ஆகலை. மோட்டார் நல்லாவே ரொட்டேட் ஆகுது. இப்போது மோட்டார் ஏதாச்சும் உங்களுக்கு மேலே பாடி அடி வாங்கி தண்ணி உள்ளே போன மாதிரி தெரிஞ்சுது, சர்வீஸ் நான் இப்போ பண்ணல பின்னாடி பண்ண போகிறோம் அப்படின்னா மேலே இருக்கிற டாப் கேப்போட ஒரு 4 போல்ட்டை கழட்டிட்டு நீங்கள் தண்ணியை ஊற்றிட்டு வச்சிங்கன்னா கூட இந்த அளவுக்கு ரிஸ்க் இருக்காது, செலவும் கம்மியாகும் உங்களுக்கு. ஏன்னா ஃபுல்லாக தண்ணியில் 4 மாதமாக இவங்க அப்படியே ரிப்பேர் ஆகி இந்த மேலே மூடி உடஞ்சிருக்கு, அப்படியே தூக்கி தண்ணியோடு வச்சிட்ருக்காங்க. உள்ளே எப்படி இவ்வளோ சேறு சகதி போச்சுன்னு தெரியல. கால் பண்ணி கேட்டதுக்கு இந்த மாதிரி தான் வச்சுருந்தோம் அப்படின்னாங்க. ஏன்னா கஸ்டமர் நம்ம வரும்போது, கஸ்டமர் வரும்போது நம்ம இல்லை, நம்ம சைட்டில் இன்ஸ்டாலேஷனில் இருந்தோம்.
இதுக்கப்புறம் இப்போ தான் க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாம் போட்டிருக்கோம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சீல்டு ஆயில் எல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு இம்ப்ளரும் புது இம்ப்ளர் போடணும். அதுக்கப்புறம் டாப் கேப்பும் புதுசாக தான் போட்டாகணும். போர்டும் பார்த்திங்கன்னா இது புது போர்டு தான், டெஸ்டிங்காக எடுத்து வந்துருக்கோம், ஓப்பனில் வச்சுருக்கோம். எல்லாம் முடிச்சுட்டு தண்ணி எப்படி பம்ப் பண்ணுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். எப்படியும் 6000 ரூபாய்க்கு மேலே பில்லு வரும் இந்த மோட்டாருக்கு. ஏன்னா மொத்தமே போயிடுச்சு, வைண்டிங் மோட்டர் தான் இருக்குது, வேறு எதுவுமே கிடையாது. எல்லாம் புதுசாக தான் போட போகிறோம். நிறைய மெட்டீரியல், ஸ்பேர் மெட்டீரியல்லாம் மிஸ்ஸிங். இவங்க எல்லாம் கழட்டினவங்க 4 மாதமாக எங்கள் வீட்டில் வச்சு எல்லாம் மிஸ் பண்ணியிருக்காங்க. கிடைக்காதனால இருந்த மெட்டீரியல் மட்டும் கொடுத்துருக்கோம், மீதி எல்லாமே புதுசு தான் போட்டாகணும். முடிச்சுட்டு எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மோட்டார் சர்வீஸ் முடிஞ்சது. ரீஸ்டோரேஷன் கண்டிஷனில் தான் எல்லாமே பண்ணியிருக்கோம். கம்ப்ளீட்டாக புதுசாக மாற்றிட்டு டாப் கப்பு வயர் எல்லாம் புதுசாக போட்டாச்சு. எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. இப்போது டெஸ்டிங் ஓட்ட போகிறோம். தண்ணிக்குள்ளே போட்டு ஃபுல்லாகவே பளிச்சுன்னு க்ளீன் பண்ணியாச்சு. தண்ணி எப்படி பம்ப் பண்ணுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். டெஸ்டிங் முடிஞ்சது. தண்ணிக்குள்ளே போட்டிருக்கோம். காலையில் டைம் 7:30 மணி. ஏன்னா கஸ்டமர் காலையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் முடிஞ்சால் இன்ஃபார்ம் பண்ண சொன்னார். அதனால் காலையில் 7:30க்கே டெஸ்டிங் போட்டு விட்டாச்சு. இன்னொரு 2 மணி நேரம் டெஸ்டிங் ஓடிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் கஸ்டமருக்கு டெலிவரி கொடுத்துட வேண்டியது தான். 2 பேனல் சீரியல் கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். 450 வாட்ஸு. வெயில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் காலையில் லைட்டாக ஓப்பன் ஆகுது. தண்ணி வந்து மீடியமான ப்ரெஷரில் வந்துட்டுருக்கு. இதுக்கான சர்வீஸ் சார்ஜு ப்ளஸ் வந்து ஸ்பேர் பார்ட்ஸ் ரேட்டெல்லாம் கம்ப்ளீட்டாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.